T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் மாநில நிர்வாகி திரு முகமது அத்தாவுல்லா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
மூன்றாவது மொழியை நாங்கள் கற்பிக்க விட மாட்டோம் என்று மாநில அரசு பிடிவாதத்தில் இருக்கிறது. இதனிடையே பார்த்தீங்கன்னா பாஜக திமுக இடையே வார்த்தை போரும் தொடங்கியிருக்கு. உங்களோட கருத்து என்ன சார்?
இதை பற்றி நிறைய சர்ச்சைகள் நிறைய யூடியூப் மூலமாக வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கருத்தை வந்து அங்கே பதிவு பண்ணுறாங்க. இருந்தாலும் வந்து நான் சாமானிய மக்களுக்கு வந்து புரிகிற மாதிரி வந்து சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, என்கிட்டே கேட்டாங்க, அண்ணா என்னென்ன இது மும்மொழி மொழின்றாங்க, என்னென்ன ரெண்டு மொழின்றாங்க, எனக்கு ஒன்றும் புரியலைண்ணே அப்படின்னு சொல்கிறதால நான் வந்து மக்கள்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, இந்த மும்மொழி கொள்கைன்னு வந்து பிஜேபி கொண்டு வந்தது இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னோன்னா, எண்பத்தி ஆறு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்து எண்பத்தி ஏழில் நான் ஆறாம் கிளாஸ் படிக்கும் போதே திருவல்லிக்கேணியில் உள்ள இந்து மேல்நிலை பள்ளியில் நான் படிக்கும் போது பார்க்க போனீங்கன்னா ஹிந்தி வந்து என்னென்னா அங்கே த வந்து தனி சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம், தெலுங்கு மீடியம் தனியாக இருந்தது. நான் சொல்கிறது எண்பத்தி ஆறுலேயே. இது எத்தனை பேருக்கு வந்து தெரியும்னு வந்து தெரியல. ஏன்னா அதே வந்து பிக் ஸ்ட்ரீட்டில் வந்து பார்க்க போனால் ஒரு முஸ்லீம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது, ட்ரிப்ளிகேன் ஹை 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 ரோட்டில். அதே நேரத்தில் அங்கே பார்த்தா ஒரு முத்துதாவியாக ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது, தாயர் சாபிட்டில் ஒரு முஸ்லீம் ஸ்கூல்ஸ் இருக்குது. நான் ஏன் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா நம்ம இன்னைக்கு தான் வந்து அந்த வந்து மும்மொழி கொள்கை கொண்டு வந்த மாதிரி வந்து பிஜேபி மேலே வந்து அபாண்டமாக போடுறாங்க. பிஜேபி வந்து இன்னைக்கு கொண்டு வரல, அதாவது இதுக்கு முன்னாடி இருந்ததை வந்து இப்போ மறுபடியும் வந்து அதை எடுத்து நடத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தயவுசெய்து மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆசிரியர்கள் வந்து வந்து வேலை வாய்ப்பு எத்தனை அதிகமாக இருக்குது, அதை போடுறதுக்கு வக்கு இல்லை, திராணி இல்லை இந்த இந்த கவர்மெண்ட்டுக்கு. ஏன்னா இந்த நீங்கள் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஆட்சி பண்ணதால நிறைய கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இந்த ஹிந்தியுடைய மீடியமே எடுத்துட்டாங்க, தெலுங்கு மீடியமை நிறைய இடத்துல எடுத்துட்டானுங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து முக்கியமாக வந்து இந்த எதிர்கட்சி ஆளுங்கட்சி எதிர்கட்சியில் இருக்கிறவங்களாம் வந்து இந்த மும்மொழி மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த அறிவாளிங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, டே டே எதுக்கு மரியாதை இல்லாமல் பேசுறேன்னா, இந்த வந்து இது எதனால் வந்து எப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து இதுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்தியை நாங்கள் வந்து திணிக்கிறது எதிர்க்கிறோம்னு சொல்கிறாங்களே, இந்தியை திணிக்கலடா. ஒவ்வொரு மாநிலத்தில் இன்றைக்கி வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து நிறைய தமிழ் பேசுகிறவங்க இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ கேரளா எடுத்துக்கோங்க, ஆந்திரா எடுத்துக்கோங்க, இல்லை மகாராஷ்டிரா எடுத்துக்கோங்க, ஏதாவது ஒரு ஒரு மாநிலத்தில் வந்து நம்மளுடைய சிறுபான்மை அளவில் வந்து தமிழர்கள் இருப்பாங்க இல்லையா. அப்போ அந்த இடத்துல வந்து பார்க்க போனால் ஹிந்தி இருக்கும், அவங்களுக்கு இங்கிலீஷ் இருக்கும். அப்போ அவங்க மூணாவது மொழியாக வந்து தமிழை கூட கற்றுக்கலாண்டா அறிவாளிங்களா, அது வந்து புரிஞ்சுக்கிங்க. அதுக்கு அதுக்காக தான் நான் இந்த மொழியில் வந்து பேசினேன். ஏன் ஒன்று சொல்கிறேன்னா வந்து இன்னைக்கு வந்து என்னென்னா கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் வந்து பார்க்கணும்னா எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை கேட்க சொல்கிறாரு, ஐம்பத்தி ரெண்டு லட்சம் வந்து அரசு அங்கத்தில் வந்து படிக்கிற மாணவர்கள் இருக்கிறாங்க, ஐம்பத்தாறு லட்சம் மாணவர்கள் வந்து பிரைவேட்டில் படிக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்போ ஐம்பத்தாறு லட்சம் மாணவர்கள் ஹிந்தி படிக்கும் போது ஏன் இந்த அரசாங்கத்தில் படிக்கிற இந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் குழந்தைகள் என்ன பாவம் பண்ணாங்க?
மறுபடியும் சொல்கிறேன், ஹிந்தி திணிக்கல, மூணாவது லாங்குவேஜ் லாங்குவேஜா இவங்க எல்லாமே மோடி மோடின்னு சொல்கிறாங்களா? டேய் மோடி குஜராத்திடா, அவரே ஹிந்தி கற்றுக்கிட்டார். ஒரு மூணாவது லாங்குவேஜ் கற்றுக்கிறதால உங்களுக்கு என்ன கவலை? நான் ஏன் வந்து கேட்க வரேன்னா, ஸ்கூலில் போயிட்டு நீட்டை ஒழிச்சிருவேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பள்ளி மாணவன்கிட்டையும் வந்து க வந்து கையெழுத்து வாங்குனீங்கல்ல, ஆனால் அதே பள்ளி மாணவர்கள்கிட்ட வந்து உங்களுக்கு ஹிந்தி ஓணுமா வேணாமான்னு சொல்லி இங்கே இருக்கிற எவனாவது வந்து கையெழுத்து வாங்கினானா, இல்லை டாஸ்மார்க் வந்து வேண்டாம்னு சொல்லி எவனாவது வந்து கையெழுத்து இயக்கம் நடத்தினானா? தயவு செய்து வந்து வந்து புரிஞ்சுக்கணும். நான் ஏன் வந்து இது வந்து சொல்கிறேன்னா, சாமானிய மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக. இவனுங்க வந்து என்ன ஒன்றுனா வந்து ஹிந்தி வேண்டாம், ஆனால் ஹிந்தி ஆளுங்க ஓணும். ஏன் அப்படின்னா உடனே நான் வந்து சொல்றது என்னன்னா, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மோடி அவர்கள் வந்து வடநாட்டிலேருந்து வந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்பலைங்க. வடநாட்டிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு பேப்பரே காட்டுறேன்னே, ஜவாஹிருல்லா வந்து போட்டிருக்காரு. அதாவது ஒடிசாவை சேர்ந்த வந்து ஒரு பெண்ணை வந்து அவங்க கணவனையும் குழந்தைங்க முன்னாடியே மூணு பேர் வந்து பாலியல் வன்பு துன்புறுத்தல் பண்ணாங்க. இதற்கு வந்து திராணியம் தைரியம் இல்லாதவன் வந்து என்ன பண்ணோம், டே இது வந்து திமுக ஆட்சியில் ஸ்டாலினுக்கு எதிராக வந்து கண்டனத்தை வந்து பதிவு பண்ணுமா பதிவு பண்ணக்கூடாது. ஆனால் அவர் பண்ணலை. இதுக்கு பொறுப்பு வந்து மாநில அரசாங்கம் தான் நாங்கள் எடுக்கணும். ஆனால் இவர் என்ன சொல்றாரு, வட மாநிலத்தவர்கள் வந்து இன்னைக்கு திருப்பூர்ல வந்து ரெண்டு லட்சம் பேர், ஒரு மாவட்டத்தில் ரெண்டு லட்சம் பேர் வந்து வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த வழிநெறிகள் வழிமுறைகள் வந்து இது பண்ணுங்கன்னு சொல்லி வற்புறுத்துறாரு. அப்போ திருப்பூர் ஒரு மாவட்டத்திலேயே வந்து ரெண்டு லட்சம் வட மாநிலங்கள் வேலை செய்கிறாங்கன்னா அப்புறம் எப்படி தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு இல்லைன்னு இவங்க சொல்ல முடியும்? இப்போ வேலை வாய்ப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ அந்த திருப்பூரில் நடத்துகிறவங்களாம் வந்து இந்திக்காரங்க நடத்துகிறாங்களா? தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். நான் ஏன் வந்து சொல்ல வரேன்னா வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து தமிழ தமிழ தமிழன்றாங்க. பல லட்சம் மாணவர்கள் வந்து என்னன்னா தமிழில் ஃபெயில் ஆகிட்டாங்க. தமிழ தமிழ தமிழ்ன்றாங்கன்னா இவங்க செகண்ட் லாங்குவேஜ் ஹிந்தின்னானுங்க. ஆனால் ஹிந்தியில் இது இங்கிலீஷ்னாங்க. இங்கிலீஷில் வந்து எத்தனை லட்சம் பேர் ஃபெயிலு? ஏங்க நீங்கள் வந்து நாங்கள் தமிழ் தமிழ் சொல்கிறோம், அப்போ தமிழில் வந்து ஒருத்தோட ஃபெயிலாக இருக்கக்கூடாது. அப்போ இந்த அரசாங்கம் வந்து என்னன்னா வந்து கல்வித்துறையை வந்து என்ன பண்ணிட்டாங்க, கண்டுக்கலை. ஹிந்திக்காரங்க வந்து வேணும், ஆனால் ஹிந்தி வேண்டாம். ஹிந்தியுடைய அறிவு தேவை, ஆனால் வந்து ஹிந்திக்காரன் உள்ளே வரக்கூடாது. எனக்கு ஒன்றும் புரியலை. நான் ஏன் வந்து சொல்ல போகிறேன்னா வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து போனால் ஒரு சலூன் கடையில் போனால் ஹிந்திக்காரன், ஒரு செங்கல் சூளையில் போனால் ஹிந்திக்காரன், ஒரு பானிபூரி விற்கிறவன் ஹிந்திக்காரன், ஒரு நகை பாலிஷ் பண்ணுறதுக்கு ஹிந்திக்காரன், ஒரு ஹாஸ்பிட்டலில் ஹிந்திக்காரன், ஒரு ஹோட்டலில் ஹிந்திக்காரன். அட விடுங்க, ஒரு வீட்டு வேலை செய்யறது கூட வந்து பார்த்தோம்னா ஹிந்திக்காரன் குடும்பத்தையே கூட்டு வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு ஆதார் கார்டெல்லாம் எடுத்து கொடுத்து அவங்களுடைய பசங்களை சிம்மையாவும் அதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து அந்த அந்த ஓனர்களை வந்து படிக்க வைக்கிறாங்கன்னா பார்த்துங்களேன். ஆனால் அதே தமிழை ஏன் வந்து தமிழ்நாட்டு குழந்தைங்களை படிக்க வைக்க மாட்டேன்றான்? இன்னைக்கு ஒரு ஹோட்டலில் போய் எதிர்த்து கேட்டால் கூட ஹிந்திக்காரன் அடிக்க வரான் தமிழனை. அப்போ அடிக்க சொல்லி உரிய சொல்லி கொடுத்தவன் யாரு? உங்க தமிழன் தானே. நான் ஏன் வந்து மக்களுக்கு இதை வந்து புரிஞ்சுக்கணும்னு சொல்றேன்னா, இவனுங்க வந்து பார்க்க போனா இன்னைக்கு வந்து தமிழ்நாடு பேராபத்தில் இருக்குது.
இன்னைக்கு வட மாநிலத்தை சேர்ந்தவங்களாம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்ததால தமிழனுக்கெல்லாம் வேலையே இல்லாம போயிடுச்சு. கொடுக்க விரும்பல, அவனுக்கு சம்பளம் கம்மி, வாடகை கம்மி, அவன் அவன் ஊர்ல வந்து சந்தோஷமா இருக்கிறான். அந்த காசுடைய அருமை அவனுக்கு தெரியுது. அதனால என்ன பண்றானுங்க இவனுங்களாம் வந்து தமிழனுங்க எல்லாரையும் வந்து ரெண்டாயிரம் ரூபா வந்து எலெக்ஷன் டைம்லயும் இலவசங்களை வந்து அறிவிச்சுட்டு அவங்க எல்லாரையும் சோம்பேறி ஆக்கிடுறானுங்க. அப்போ நாளைக்கு வந்து அவன் அறிவு இல்லாமல் ஆனானா யாருக்கு அது லாபம்? ஆளுங்கட்சியா இருக்கிறவங்களுக்கு லாபம், எதிர்கட்சியா இருக்கிற லாபம். ஏன்னா தமிழன் முட்டாளா இருந்தால் மட்டும்தானே வந்து இவன் பொழப்பி தர முடியும், அப்போதானே ஓட்டு வங்கி நடத்த முடியும். மக்கள் சிந்திக்கணும். ஏன்னா நீங்களாம் வந்து இந்த வந்து நூறு நாள் வேலை திட்டத்துக்கு தான் லாயக்கான அவங்க நினைச்சிட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இது மக்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு வடநாட்டிலேருந்து சேர்ந்த எத்தனை பேர் உள்ள வந்துட்டாங்க, இவன் கடைசியில வந்து பார்க்க போனா இதுக்கும் வந்து அவனா சொல்லுவான் மோடி தான் அமுச்சு வச்சாருன்னு சொல்லி ஒரு ஒரு இது பண்ணுவான். இன்னைக்கு நான் கேட்குறேன், annamalai வந்து சொன்னது என்ன தவறு? ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஹிந்தி வந்து என்னன்னா, ஆனா அவங்க படிக்க போறாங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை? அப்போ இவனுங்கெல்லாம் நடத்துகிற ஸ்கூல்ல இவங்களுடைய ஸ்கூலு கவர்மெண்ட் ஸ்கூலில் அந்த ஃபெசிலிட்டி வந்தால் இவங்க ஸ்கூல்லாம் இழுத்து மூடுற நிலமை வந்துரும்னு சொல்கிறதால தானேங்க இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் ப பதறாங்க. இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் என்ன சொன்னார்? முன்னாடி மும்மொழி கொள்கை கல்விக்கு வந்து அவங்க கையெழுத்திட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து இது வந்து நடத்தலை, அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்லி யார் சொல்கிறாங்கன்னா வந்து அவர் சொல்லிட்டு அதுக்கப்புறம் udhayanithi ஸ்டாலின் நாங்கள் அரசியல் பண்ணல அவங்க அரசியல் பண்ணுறாங்கன்னா, நான் மக்களை பார்த்து கேட்குறேன், அரசியல் பண்ணுறவனா இருந்தால் எப்படிங்க வந்து மீடியாவுக்கு முன்னாடி அவ்வளோ தைரியமாக சொல்ல முடியும்? இன்னைக்கு வந்து நேற்று என்னடான்னா நம்ம முதலமைச்சர் சொல்கிறாரு, பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட நாங்கள் வந்து அந்த இந்தியை வந்து விடமாட்டோம்னு சொன்னவனுங்க. நான் கேட்குறேன், ஹிந்தி திணிப்பு போராட்டம் நடத்துனீங்கல்ல, யாருக்கு எதிராக நீங்கள் நடத்துனீங்க? தயவுசெய்து மக்கள் அந்த கேள்வி கேளுங்க. காங்கிரஸ்க்கு எதிராக தானே இவங்க நடத்துனாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு நடிகை இது ஒரு படம் பார்த்தாங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஓடிடியில், ஹிந்தி வேணாம் போடான்னு சொல்லி அந்த கீர்த்தி சுரேஷ் வந்து ஒரு ஹிந்தி படத்துல வந்து பேபி ஜான் ஏதோ ஒரு படம் நடிச்சிருக்கிறாங்க. நான் கேட்குறேன், துட்டு கொடுத்தா மலத்தை கூட தின்னுவீங்களா நீங்கள்? நீங்களாம் ஹிந்தி கற்றுப்பீங்க, நீங்கள் ஹிந்தியை வச்சு பொழப்பு நடத்துவீங்க, இந்தியை வச்சு நீங்கள் வெளிநாடுலாம் போவீங்க. ஆனால் என் மக்கள் வந்து ஹிந்தி கற்றுக்கிட்டா வந்து வந்து அதை வந்து நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், திரும்பி எங்கிட்ட நாங்கள் இந்தியை திணிக்க மாட்டோம். மத்திய அரசாங்கம் எங்கெங்க திணிச்சாங்க? அதை மெயின் சப்ஜெக்ட் எக்ஸ எக்ஸாமாக கூட அவங்க சொல்லலை. இது பண்ணுறதால நாளைக்கு ஏன் ஒன்றுனா, இப்போ நீங்கள் ஒரு பேங்க்குக்கு போங்களேன், ஹிந்திக்காரன் உங்களை தூக்கிட்டு வந்து போட்டாங்கப்பா, அவங்க சொல்கிறது வந்து நீங்கள் பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பார்த்தா ஃபுல்லாக ஹிந்திக்காரங்க தான்ப்பா, இப்படி வந்து பேசிப்பாங்க. இன்னைக்கு போஸ்ட் ஆஃபீஸில் போனால் ஹிந்திக்காரங்கப்பா, எங்களுக்கு மொழி தெரிலப்பா, ஆனால் வந்து என் பிள்ளைங்களுக்கு மட்டும் என்னன்னா வந்து ஹிந்தி கற்றுக்க வேணாம்னு சொன்னாங்கன்னா அதை தானடா சொல்கிறானுங்க. மொழி கற்றுக்கிட்டா அவங்க பேசுறது புரியும். நாளைக்கு நீ ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒர்க்குக்கு வந்து போகலாம், நாளைக்கு ஒரு இந்தியன் பேங்க்கில் வந்து நீ வந்து உட்காரலாம், எந்த மாநிலத்தில் போனாலும் நீ அடுத்தவனை எதிர்பார்க்க தேவையில்லை, உன் ஆத்தாலையும் அம்மாவையும் கெட்ட வார்த்தையில் பேச முடியாது, அதுக்கு மொழி தெரிஞ்சிருக்கணும்டான்னு சொல்லிட்டு தான் என்னுடைய மாநில தலைவர் annamalai வந்து அந்த இடத்துல வலியுறுத்துறாரு. ஆனால் இல்லைடா இல்லைடா, நீங்களாம் அடிப்பட்டு தாண்டா கிடக்கணும், காலுக்கு கீழே தாண்டா இருக்கணும், தமிழன் தமிழன் சொல்லிட்டு நாங்கள் தாண்டா உங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கணும், வேற மாநிலத்துலலாம் இருக்க இருக்கக்கூடாதுடா, என் வம்சாவளி தாண்டா ஹிந்தி படிக்கணும், என் குடும்பம் தாண்டா ஹிந்தி இது பண்ணும், எங்களுடைய முப்பாட்டிலேருந்து காலாகாலமாக வந்து எங்கள் குடும்பத்துக்கு மட்டும்தான்டா அது சொத்துன்னு சொல்லி இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் எந்த மாதிரி அரசியல் பண்ணுறாங்க மக்கள் புரிஞ்சுக்கணும் தயவு செய்து.
அதாவது ஒரு மொழி கற்றுக்கிறதுல வந்து அந்த குழந்தைக்கே வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத போது இங்கே இல்லை வந்து படிப்பறிவு இல்லாத இந்த அரசியல்வாதிகளுக்கு வந்து என்ன ஸ்கூலுக்கு வந்து போய் வந்து மாணவர்களுடைய கருத்தை கேட்கணும்னு சொல்லி மாநில தலைவர் சொல்லியிருக்கிறார். இது வரைக்கும் எவனா சொன்னானா தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், இந்தி திணிப்பு போராட்டம், இந்தி திணிப்பு போராட்டம் இவனுங்க வந்து சொல்லிக்கிறாங்களா, மாற தட்டிக்கிறாங்களா, நீங்களாம் யாருக்கு எதிராடா போராட்டம் நடத்துனீங்கன்னு சொல்லி தயவு செய்து வந்து மக்கள் வந்து கேட்கணும். அந்த மும்மொழி கொள் கொள்கை வந்தால் ஒவ்வொரு மாநிலத்துக்கும், அதாவது மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலத்துக்கும் இது வர்றதால, அதாவது வந்து அந்தந்த இடத்துல வந்து இப்போ தெலுங்கு கொஞ்சம் இருப்பாங்க, உருது கொஞ்சம் இருப்பாங்க, சிக் கொஞ்சம் இருப்பாங்க. இவங்க எல்லோருக்கும் அவங்களுடைய மதர் டங் வந்து கற்றுக்கிறதுக்கு வந்து ஒரு அதிக வாய்ப்பு, படிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. அதனால தான் வந்து இந்த மாதிரி இந்த இதை வந்து நான் புரிகிற மாதிரி இந்த கருத்தை வச்சுருக்கிறேன். உண்மையாலுமே மக்களுக்கு இது இப்போ வந்து தயவு செய்து என்னென்னா, இது வந்து சிந்திங்க, செயல்படுங்க. உங்கள் வீட்டுக்கு வரவன வந்து ஹிந்தி வேணாம்னு சொல்கிறவனுங்கள இருந்து என்னன்னா செருப்பு எடுத்து அடிங்க.
udhayanithi Stalin அவர் பார்த்தீங்கன்னா annamalai பேசியதற்காக நிதி வாங்கி தர முடியவில்லை, இவர் வந்துட்டு வாய் சவால் விட்டுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு முடிஞ்சால் அண்ணா சாலை வந்து பக்கம் அண்ணா சாலை பக்கம் வந்து பாருங்கள் அப்படின்லாம் சொல்லி சவால் விடுறாரு சார். உங்களோட கருத்து என்ன?
மக்கள் நான் இதுவே வந்து தெ தெளிவாக சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, annamalaiக்கு வந்து நாகரிகம் தெரியல. ஏன்னா வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா எல்லாரையும் வந்து தவறு தவறு தப்பு தப்பாக, அதாவது அசிங்க அசிங்கமாக பேசுறதா வந்து சொல்கிறாங்க. திமுகவில் பேசாதால annamalai பேசிட்டாரு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக்கு, திமுகவில் இருக்கிற ஆர்எஸ் பாரதி, பொன்முடி, இந்த மாதிரி வந்து இந்த இது துரைமுருகனே, இவங்க இந்த மாதிரி வரிசை கட்டிக்கிட்டே போகலாம். ஆபாசமாக பேசுறதுக்கு வந்து இவங்களுக்கு சொல்லியா தரணும். இதே udhayanithi ஸ்டாலின் நான் கேட்குறேன், எடப்பாடி அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க, சசிகலா காலில் வந்து இந்த இது கீழே வந்து அது வந்து எந்த அளவு வந்து அவர் வந்து அசிங்கமாக வர்ணித்து பேசினார். இது நாகரிகமாக? நான் மக்களை பார்த்து கேட்குறேன். இன்னைக்கு வந்து பார்க்கணும்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே வந்து அதிக வந்து வந்து பைட் கொடுக்குறது யாருன்னா, ப்ரெஸ் மீட் கொடுக்குறது யாருன்னா எங்களுடைய மாநிலத்தில் இருக்கிற annamalai தான். ஒரு படித்தாலும் ஓடி ஒளியில மீடியாவை பார்த்தோன்னே அந்த இடத்துல போய் நடந்த உண்மையை வந்து ஒரு நாளைக்கு மூணு ப்ரெஸ் மீட் நாலு ப்ரெஸ் மீட்லாம் வந்து கொடுக்குறாருன்னா அதற்கு என்ன காரணம்னா வந்து தைரியம். உங்களை மாதிரி வந்து ஓடி ஒளியில. அதே நேரத்தில் வந்து ரெண்டாவது அவர் என்ன சொன்னார்னா, மவுண்ட் ரோட் பக்கம் வாங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், டே உங்கள் அப்பன் கொளத்தூர் தொகுதியிலேயே எங்கள் மாநில தலைவர் annamalai மழை மழையில் வந்து படகுல கூட சவாரி பண்ணிட்டு வந்துட்டாரா. மவுண்ட் ரோடுக்கு வருது ஒரு பெரிய விஷயமா. உன்னை மாதிரி எத்தனை பொறுக்கிங்களை வந்து அவர் கர்நாடகாவில் பார்த்துருப்பாரு, எத்தனை பேருடைய வாரிசாடெல்லாம் அவர் பார்த்துருப்பாரு. அப்போ கூட அவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னார், நான் வந்து இப்போ இந்த வாரம் தம சென்னைக்கு வரும்போது மவுண்ட் ரோட்டில் ஒத்தாலாக வரேன், முடிஞ்சால் என்னை தடுத்துப்பாருன்னு சொல்லும் போது வந்து இதே மீடியா நண்பர்கள் உன்னை கேட்கும்போது வந்து அவரை பற்றி பேசாங்கன்னு சொல்லி ஓடி போனவன் யார்? முதுகெலும்பு இல்லாத udhayanithi. உனக்கு முதல்ல தைரியம் இருக்குதா? அதே நேரத்தில் நீ என்ன வந்து அந்த வார்த்தை அவர் கேட்குறாரு, மத்திய அரசாங்க கிட்ட வந்து நிதியை கேட்டு வாங்கி கொடுக்க வக்கு இல்லாதவர் வந்து நீ சொல்கிறல்ல. நான் கேட்குற ஒரே ஒரு விஷயம் வந்து என்னன்னா, நீ நிதியை வாங்கிட்டு நீ என்ன என்ன மக்களுக்காக செலவு பண்ணிட்ட, நாலாயிரம் கோடி வாங்கினது எங்கன்னு வந்து கணக்கு காட்ட தெரியாத இவனுங்க கிட்ட பணத்தை கொடுத்தா கொள்ளை அடிச்சிருவானுங்க வந்து மத்திய அரசாங்கத்துக்கு தெரிஞ்சிருக்குது. நான் ஏன் வந்து சொல்ல வரேன்னா வந்து உங்கள் அப்பா வீட்டு காசான்னு கேட்குறல, நான் அதை தான் கேட்குறேன். எங்கள் அப்பா எங்கள் காசில் வந்து நீ ச வந்து சாப்பாடு போடுறது நீ எப்படி பேர் எடுத்துப்ப? நான் கேட்குறேன். இன்னைக்கு காலை உணவு போட்டாங்கன்றாங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டிக்கர் லேபிள் ஆயிரம் வந்து முதல்வர் வந்து மருத்து மருந்தகம் ஸ்டிக்கர் ஒட்டுறது பாருங்க, மக்கள் பாருங்க. பிரைம் மினிஸ்டர் வந்து இன்னைக்கு வந்து பன்னெண்டு வருஷம் கிட்ட ஆகுது, இவனுக்கு வந்து நாலு வருஷம் கிட்ட ஆகிட்டு வந்து வந்து இப்போதான் இவங்களுக்கு வந்து என்னன்னா எலெக்ஷன் வரும்போது அது கண்ணுக்கு தெரியுது எப்படி ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க பாருங்க. வரட்டும், நான் வர வேணாம்னு சொல்ல, எங்களுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து வரவேற்கிறாரு. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, அதுக்கு கோ பேக் மோடி சொன்ன இடத்துல கெட் அவுட் மோடின்னு வந்து udhayanithi சொல்லும் போது தான் எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு தைரியம் தான் ஒட்டி நீ வந்து சொல்றா பாப்போன்னு கேட்டார். இதில் என்னங்க தவறு இருக்குது? இப்போ உங்களுடைய தலைவரை பற்றி பேசினா மட்டும் நீ வரிஞ்சு கட்டின்னு வரீங்கல்ல. அப்போ எங்கள் பிரைம் மினிஸ்டர் சொல்றது வந்து இன்னைக்கு இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டருங்க, எங்கள் கட்சி தலைவருக்கு நாங்கள் பேசல. ஒரு பிரைம் மினிஸ்டர் இந்த மாதிரி ஒரு சா வந்து சாதனை பண்ணின்னு வந்தவரை வந்து நீ கெட் அவுட் மோடி எப்படா நீ சொல்லுவ, உனக்கு தைரியம் தான், நீ ஆண் மகனா தான் எப்படான்னு வந்து அவர் கேட்டார். பால்டா பால்டா பால்டாயில் பாபுன்னா எனக்கு தெரியல. ஆனால் அவர் வந்து udhayanithi ஸ்டாலின் தான் வந்து அதுக்கு வந்து விளக்கத்தை கொடுக்கணும். உனக்கு உண்மையாலுமே தைரியம் இருந்ததுன்னா நீ வந்து வந்து அதான் சொல்றாரு, உங்கள் வீட்டுக்கு வந்து எதிரில் வந்து போஸ்டர் ஒட்டுவேன்னு சொல்கிறாரு. அப்போ கூட அறிவாலயத்தோட செங்கல் செங்கலாக வந்து பேத்துருன்னு சொல்லும் போது வந்து அதுக்கு வந்து தில்லு ஓனண்டா, அந்த தில்லு உனக்கு இருக்குதா? ஏன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், எங்கே இந்த பஞ்சமி நிலத்தில் அந்த அறிவாலயம் கட்டிடுறாங்களான்னு தெரில. ஏன்னா இவங்க ஆட்சி போனதுக்கு அப்புறம் தான், பிஜேபி ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் இதோடைய உண்மை நில நிலைமையெல்லாம் வந்து வெளியில் வரும். அதிமுகவும் திமுக வந்து பார்க்க போனால் வந்து நகையும் சதையும் போல ஒருத்தரை ஒருத்தர் வந்து என்னென்னா மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து பார்க்க போனால் மக்கள் மத்தியில் வந்து பார்க்க போனால் வந்து யாரும் எதிர்கட்சியாக வந்து வந்து அதிமுக செயல்படலை. இன்னைக்கு எதிர்கட்சியாக வந்து இன்னைக்கு பிஜேபியை சேர்ந்த மாநில தலைவர் அண்ணாமலை தான் பட்டி தொட்டியெல்லாம் நடக்கிற இந்த அவல நிலைகள்லாம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. இது இவங்களால வந்து தாங்கிக்கவே முடியலை. தயவு செய்து வந்து அண்ணாமலையை வந்து சேலஞ்ச் பண்ணுறதெல்லாம் விட்டுறா தம்பி. அவர் நிச்சயமாக சொல்லிட்டார்ல, மவுண்ட் ரோட்டில் வந்து நிற்க தான் போகிற, அறிவாலயத்தில் இருக்கிறியோ இல்லை நீ வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே பூந்து உட்காரியோ, அவர் வர நேரத்தில் மட்டும் நீ தைரியமாக வந்து நின்றுட்டேன்னா நான் ஒத்துக்கிறேன்டா நீ ஆம்பளைன்னு. நான் வந்து வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். I am Indian. Jai Hind.
தொடர்ந்து பேசும் தகவல் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.